போட்டியில் ஜெயிச்ச முத்து அண்டு மீனா, விஜயா சொன்ன வார்த்தை, அசிங்கப்பட்ட மனோஜ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கப்புள்ஸ் ஜோடி போட்டியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்டு விஜயாவினுடைய மகன்கள் மருமகள்கள் கலந்துக்கிட்டு இருந்த நிலையில் அதில் இப்போ முத்துவும் மீனாவும் ஜெயிச்சிருக்கிறாங்க. நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மனோஜ் அண்ட் ரோகிணி அசிங்கப்பட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மீனாவும் முத்துவும் தங்களுடைய வருமானம் அண்ட் செலவுகள் பற்றி பேசினதை கேட்டு எல்லாருமே கைத்தட்ட, அதை கேட்டு மனோஜ் அண்ட் ரோகிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த சுற்று போட்டிகள் நடக்குது. அதில் ஆண்களுக்கு மட்டும் கேள்விகள் கேட்கப்படுது. ஒரு இடத்துல உங்கள் அம்மாவும் மனைவியும் பிரச்சனையில் இருக்கிறாங்க, அப்போ நீங்கள் யாரை காப்பாற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, ரவி நான் என்னுடைய அம்மாவை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மனோஜ் நான் என்னுடைய மனைவியை தான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை தொடர்ந்து பேசின முத்து, என்னுடைய மனைவிக்கு நல்லாவே பைக் ஓட்ட தெரியும், அவகிட்ட என்னுடைய பைக்கு கொடுத்து என்னுடைய அம்மாவை காப்பாற்ற சொல்லி அனுப்பி வச்சுட்டு அந்த இடத்துல நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். என்னுடைய மனைவி என்னுடைய அம்மாவை அங்கே விட்டுட்டு கண்டிப்பாக என்னை கூப்பிட வருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாரும் மறுபடியும் கைத்தட்டுறாங்க. அதை தொடர்ந்து மூணாவது சுற்றுக்கான கேள்வி கேட்கப்படுது. அதில் கணவன் அண்டு மனைவி ரெண்டு பேருமே வாழ்க்கைக்கு எது அத்தியாவசியம் அப்படிங்கிறத ஆலோசிச்சுட்டு வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே தனி ரூமில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மனோஜ் ரோகிணி கிட்ட முத்துவுக்கு அம்மா மேலே பாசம் கிடையாது, ஆனால் அவன் எப்படி அடிச்சு விட்டானோ அதே போல் நாமளும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எதனா சும்மா அடிச்சு விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. முத்துவும் மீனாவும் நம்ம மனசில் என்ன தோணுதோ அதை நம்ம அங்கே போய் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே மேடைக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரவியும் ஸ்ருதியை நாங்கள் பெருசாக எதையும் யோசிக்க மாட்டோம், அன்னைக்கு என்ஜாய் பண்ணணும் அவ்வளோதான் இந்த மாதிரி சொல்ல. அதை தொடர்ந்து பேசின மனோஜ் அண்ட் ரோகிணி, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா அன்னைக்கு நாள் முழுக்க நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அதுதான் நமக்கு உண்மையான சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக முத்துவும் மீனாவும் பேசுகிறாங்க. அப்போது முத்து, சாப்பாட்டை மட்டும்தான் ஒரு மனிதன் வயிறு நிறைஞ்சதும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான், சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு மனிதனை சந்தோஷமாக வச்சுருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துச்சு அப்படின்னா யார் முதல்ல சாரி சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதில் எல்லாருமே ஒவ்வொரு பதிலை சொல்ல, மனோஜ் எனக்கும் ரோகிணிக்கும் சண்டையே வந்தது கிடையாது, நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க விட்டு கொடுத்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் எங்களுக்குள்ள சில நேரங்களில் சண்டை வரும், சண்டை வந்தாதான் கணவன் மனைவிக்குள்ளே அன்பு வருது, அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டா நாங்கள் மன்னிப்பு கேட்டு சேர்ந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து நடுவர்கள் யார் இதில் சிறந்த ஜோடி அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்காக ரவி, மனோஜ், முத்து இந்த மாதிரி ஜோடியை மேடையில் நிற்க வச்சிருக்கிறாங்க. அதில் மனோஜ் ஜோடி வேணும்னே ஜெயிக்கிறதுக்காக பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், மனோஜ் நீங்கள் பொய் ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட, அப்படின்னா இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு இதை கட்டாயம் நாங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ரோகிணி பேசினதை குறும்படமாக போட்டு காமிக்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்ல பிளான் போட்டது எல்லார் முன்னிலையிலுமே போட்டு உடைக்கப்படுது. இதனால் மனோஜ் அண்ட் ரோகிணி அவமானத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா யார் ஜெயிச்சது அப்படிங்கிறதும் அறிவிக்கப்படுது. அதில் முத்து அண்டு மீனாவோட பேரை சொன்னதை எல்லாருமே கைதட்டுறாங்க. மனோஜ் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா நிகழ்ச்சி முடிஞ்சு வீட்டுக்கு மனோஜ ரோகிணியை முதல்ல வர விஜயா அவங்களுக்காக ஆரத்தி கரைச்சி ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் ரோகிணி நாங்கள் ஜெயிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அடுத்ததாக ஸ்ருதியும் ரவியும் வர அவங்க தான் ஜெயிச்சதா விஜயா பெருமைப்பட அவங்களும் நாங்கள் ஜெயிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் மேலதாளத்தோட வீட்டுக்கு வராங்க. இவங்க ஜெயிச்சதை பார்த்ததும் விஜயா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் அங்கே வந்திருக்கிறாங்க. முத்துவுடைய நண்பர் செல்வம் மீனாவுக்கும் முத்துவுக்கும் மாலை கொடுத்து மாற்றிக்க சொல்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.